வணக்கம் ஐயா.
வணக்கம்.
விசிகனுடைய துணை செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எடுத்துக்கின்ற நிலைப்பாடு குறித்து உங்களுடைய கருத்து.
அனைவருக்கும் ஜெய்பீம், வணக்கம். விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஆனந்த விகடன் அரங்கம் உருவாக்கிய அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்கின்ற ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் அவர் நடத்துகின்ற, அகில இந்தியா முழுவதற்கும் அவர் நடத்துகின்ற ஒரு மூமெண்ட், அந்த மூமெண்ட்டின் சார்பாக ப்ளஸ் விசிகாவின் பொறுப்பாளர் என்கின்ற இரண்டு நிலைகளிலும் இருந்தும் அவர் அந்த கூட்டத்தில் கலந்துகிறார் என்று அறிவிச்சிருக்காங்க. அதில் அவர் அறிவித்தது தன் கட்சியின் கருத்தும் சார்ந்து என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவர் அவருடைய கருத்தை தன் கட்சியின் கருத்தாக சொல்லுகிறார். இது ஒரு ஆரோக்கியமானது. அந்த கட்சியினுடைய தலைவர் அன்பு சகோதரர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் அதற்கு வினையாற்றி இருக்கிறார், மற்றவர்கள் எல்லாம் எதிர்வினையாற்றி இருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். தலைவர் என்கின்ற முறையில் அவர் வந்து வினையாற்றி இருக்கிறார் சரியாக. அடுத்தது அவர்தான் அதற்கான பதிலை சொல்லணும். அதிலும் குறிப்பாக இந்த கேள்விக்கு அது அவர்களுடைய கட்சியின் உள்விவகாரம். ஆனால் பொது மேடைகளிலும் பொது தளத்திலும் இது பேசப்படுகின்ற காரணத்தினாலே அதனால தான் நாம் இப்போ அது பேச வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆதவ் அர்ஜுன் அவர்களுக்கு அவருடைய கட்சி உரிமை கொடுத்திருக்கிறதா அல்லது இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறதா என்பதெல்லாம் அவர்களுடைய சொந்த விவகாரம். ஆனால் ஜனநாயக நாட்டிலே ஒரு கட்சி இருக்கிறது என்றால் அந்த கட்சியின் உள் கட்டமைப்பிலே உட்கட்சி ஜனநாயகம் என்று ஒன்று இருக்கிறது. உள்கட்சி ஜனநாயகம் என்று ஒன்று இருக்கிறது. ஒரே கட்சியில் பல்வேறுபட்ட கருத்துடையவர்கள் ஒரு கட்சியில் ஒரு தலைவரின் கீழ் இருப்பார்கள் என்பதுதான், ஒரு கொள்கையின் கீழ் இருப்பார்கள், ஒரு கோட்பாட்டின் கீழ் இருப்பார்கள் என்பதுதான். இது வந்து எல்லாருக்கும் பொருந்தும். இது இந்த இப்போ சமீபத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்களை விரும்புகிறாரோ விரும்பவில்லையோ அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ஒரு அடையாளமாக இருக்கிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது.
சகோதரர் வன்னியரசு அவர்கள், சகோதரர் சிந்தனை செல்வன், இவங்களுக்கெல்லாம் முன்னாடி சிந்தனை செல்வன், சகோதரர் ரவிக்குமார் போன்றவர்கள்லாம் அந்த கட்சிக்காக அரும்பாடுபட்டவர்கள். இருப்பினும் கூட ஒரு சகோதரரை தன் கட்சிக்கு அடுத்த கட்டத்திற்கு இட்டுச் செல்வார் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் அந்த கட்சியின் தலைவர் அவர்களும் அந்த கட்சியில் இணைந்த ஆதவ் அர்ஜுன் அவர்களும் சேர்ந்து செயல்படுகிறார்கள். இதில் வந்து இன்றைக்கு மாநிலத்தை ஆளுகின்ற கட்சிக்கு எதிரான கருத்துக்களை அவர் பரப்புகிறாரா இல்லையா என்பது அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. அது நமக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை. ஆனால் இன்று மாநிலத்தில் ஆண்டு கொண்டிருக்கிற கட்சிக்கு அவர் வைக்கின்ற விமர்சனங்கள் எல்லாம் மத்தியில் ஆளுகின்ற சனாதன எண்ணம் கொண்டவர்களுக்கு சாதகமாக அமைந்து விடக்கூடாது என்பதில் நம் அனைவருக்குமே பொறுப்பு இருக்கிறது. இதில் எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா நமக்கு வந்து நம்ம அருகில் இருப்பவர்கிட்ட நம்ம பேசி தீர்த்துக்கலாம், பிரச்சனை பண்ணிக்கலாம், உரிமைகளை கோரலாம், பேசலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் மதவாத எண்ணம் கொண்ட, வேதாந்த சிந்தனை உள்ள, சனாதன எண்ணம் கொண்டவர்களை எதிர்க்கின்ற பொழுது இந்த கருத்தியல்கள் எல்லாம் அப்படிப்பட்டவர்களுக்கு சாதகமாக போய்விடக்கூடாது என்பதில் அனைத்து ஜனநாயக சக்திகளும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு அதற்கேற்றாற் போல் செயல்பட வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. எனவே ஒரு பொது மனிதனாக மட்டுமல்லாமல் அரசியலையும் சமுதாயத்தையும் உற்று நோக்கி கொண்டிருக்கின்ற ஒரு ஆய்வாளர் என்கின்ற முறையிலும் இது குறித்து நாம் பார்வையை பார்க்க வேண்டி இருக்கிறது. எனவே இந்த முரண்களை எல்லாம் மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற, ஜனநாயகத்திற்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் கட்சி இந்த முரண்களை வெகு சீக்கிரம் முடித்துக் கொண்டு அடுத்த கட்டம் எதுவோ அதற்கு போக வேண்டிய வேலையை செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு யார் யாருடன் சேரப்போகிறோம், இதில் பிரிய போகிறோமா, விலக போகிறோமா, ஒருங்கிணைய போகிறோமா என்பதையெல்லாம் 26இல் பார்த்துக் கொள்ளலாம். இப்படியெல்லாம் சிந்திப்பதற்கு முன்பாக இப்பொழுது ஒருங்கிணைந்து இருந்தால்தான் 26இல் அடுத்த கட்ட நகர்த்தலை ஏற்படுத்த முடியும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். இது ஒரு சகோதர எண்ணத்திலே இதை நான் சொல்லுகிறேன். பிரச்சனைகள் வரும், விமர்சனங்கள் வரும். சிறிய சங்கங்களிலே கூட மாற்று கருத்துரையில் ஒரு சங்கத்தில் இருக்கத்தான் செய்வார்கள். ஆனால் பயணம், நாம் எதை நோக்கி பயணம் பண்ணுகிறோம், அதற்கு கைகோர்த்து கொண்டு செல்ல வேண்டும். எனவே இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்ற இந்த குழப்பமான சூழ்நிலைகள் மாறி அரசியல் ஸ்திரத்தன்மையோடு ஒரு ஒருங்கிணைந்த நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றால் சிலர் பிடிவாதமாக இருந்து கொண்டு இருக்கக்கூடாது. குறிப்பாக வன்னியரசு போன்றவர்களும் ஆளூர் ஷானவாஸ் என்கின்ற ஒரு சகோதரர், இவரை போன்றவர்கள் ரொம்ப.